இந்த முத்திரை மூலமாக யோக அனுபவத்தின் உச்சகட்ட நிலையை நீங்க அடையலாம். யோக அனுபவத்தின் உச்சகட்ட நிலையான சகசிரதள தாமரை விரியக்கூடிய அனுபவத்தை நீங்க பெறலாம்.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் 4 நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை 108 முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று ஒரு அன்பர் வந்து, அம்மா ஆட்டிசத்துக்கு என்னம்மா மருந்து அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே என்கிட்ட எப்பிலெப்சிக்கு என்ன மருந்து அப்படின்னு கேட்டு எனக்கு பர்சனலாக 2-3 பேர் தகவல் கொடுத்துருந்தாங்க. இவைகள் எல்லாமே வந்து நமக்கு சில சில கடந்த பிறவிகளில் உண்டான சில பல காரணங்களால் விளையக்கூடியதான் இந்த பிள்ளைங்களுக்கு வரக்கூடிய எப்பிலெப்சியாக இருக்கட்டும், அல்லது ஆட்டிசமாக இருக்கட்டும், அல்லது மென்டலி ரீடாரட்டாக இருக்கட்டும், இதில் நிறைய கேட்டகரி இருக்குது. டவுன் சின்ட்ரம் அப்படி நிறையா வருது. அப்போ நம்ம இதெல்லாம் என்ன காரணம், எதனால் இப்படி இருக்குது, இவங்க ரொம்ப ஓவர் ஆக்டிவ் பண்ணுறாங்க, ஹைப்பர் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதிக்கு மீறி அவங்களுடைய செயல்திறன்கள் ரொம்ப அளவு கடந்து அவங்க குதிக்கிறது, பறக்கிறது எல்லாமே அப்படி இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல இது வந்து 2 பேருக்குமே இது வந்து ஒரு பயிற்சி தேவை. குழந்தைங்களா பெற்றோருக்கும் அது தேவை, குழந்தைங்களுக்கும் அது தேவை. 2 பேருக்குமே நம்ம வந்து ஒரே பயிற்சி தான். அது இவங்களா இருந்தாலும் அவங்களா இருந்தாலும். பிள்ளைங்க எப்படிமா அதை செய்வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். பிள்ளைங்க செய்கிறதுக்கு இப்போ தனியாக அதுக்கான சில பேண்டேஜ் எல்லாம் இருக்குது. அதை வந்து பிள்ளைங்க கை வலிக்காமல் அதை போட்டு விடலாம். போட்டு விட்டுட்டு அவங்கள பார்வையாளராக இருந்து அவங்க நம்ம எதிரால இருந்து அவங்க முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கிற மாதிரியும், இது கொஞ்சம் எஃபோர்ட் அதிகமாக தான் எடுக்க வேண்டியது இருக்குது. நானே அது மாதிரி குழந்தைகளை நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்கிறதுனால அதில் என்னென்ன ட்ராபேக் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். இப்படியெல்லாம் எடுக்க சோம்பேறிப்பட்டே நிறைய பேர் வந்து அந்த செயல்திறனை அவங்க விட்டுருதாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும்னு வச்சுக்கோமே, அப்போ நமக்கு எல்லாமே நல்ல மாதிரி நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது நம்பிக்கையோடு இந்த செயல்களை செய்ய வேண்டியதுதான். வேற நம்ம வந்து இதுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இதுக்கு நான் ஒரு சின்ன சின்ன பிராயச்சித்தங்கள் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் பண்ணிக்கலாம்.
எங்கேயாவது பூனை வந்து உங்கள் வீடு தேடி வந்துச்சுன்னா அதுக்கு பால் விடுறது, அதுக்கு ஏதாவது அதுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒன்று போடுறது. இந்த மாதிரி குறைபாடுகளுக்கு காரணம் இந்த பூனை மாதிரி சில பிராணிகளை நாம் வந்து ஏதோ ஒரு வகையில் டார்ச்சர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து சின்ன வயசுல ஆணிமாண்டவியர் அப்படின்னு சொல்லி ஒரு யோகி ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்த தட்டான்னு நம்ம இடத்துல சொல்லுவோம், மழை பெஞ்ச நேரத்துல கொஞ்சம் நீளமாக காம்பு இருக்கும், இறகுகள் ரெண்டு இறகு இருக்கும், பொடி தலையா இருக்கும், அதை பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கிறார் அந்த தட்டானை பிடிச்சி. அப்புறம் அவர் யோகியா போயிட்டாரு. அப்புறம் வந்து அவர் யமதர்மன் நம்ம காலகதி அடையும் போது யமதர்மனுடைய இடத்துக்கு போகும்போது யமதர்மன் வந்து இவர் செய்த நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ச்சி பண்ணி நமக்கு பிறவி கொடுப்பார். அப்படி தர்மராஜா முன்னால இவர் கொண்டு நிறுத்தப்பட்ட உடனே இவருக்கு கழுமரத்துல ஏற்றுதா மாதிரி ஒரு வினை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். கழுமரத்தில் ஏற்றுவது மாதிரி. இவர் பிறந்ததுல இருந்தே யோகியா வளர்ந்துருக்கிறாரு. அவருக்கு தெரியல என்ன பண்றது அப்படின்ட்டு. ஆமா, நீங்க என்ன பண்ணீங்க, ஏன் எனக்கு கழுமரத்துல ஏற்றுதா மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தீங்க? இல்லை, நீங்க சின்ன வயசுல தட்டானை பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த உயிர் பணியை செஞ்ச அந்த உயிருக்கு இதம் அல்லாத செஞ்சதுனால உங்களுக்கு இது மாதிரி ஒரு பணி. அப்படியா, அறியாத பருவத்துல செய்த எதுக்கும் நீங்க தண்டனை கொடுக்க கூடாது. நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு வரம் கேட்கிறேன். 13 வயசு வரைக்கும், டீனேஜ் வரைக்கும் எந்த குழந்தைங்க தவறு செஞ்சாலும் நீங்க மன்னிக்கணும். அதுவும் போக ஒன்றுமே செய்யாத என்ன அறியாத வயதுல சென்ன எனக்காக வேண்டி யமதர்மன் ஆகிய நீங்க ஒரு தண்டனை கொடுத்தீங்க, நான் அதை ஏத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இந்த பூலோகத்துல போய் விதுரரா, மகாபாரதத்துல அண்ணன் தம்பி 3 பேர், அதுல விதுரர்னு ஒருத்தர், அவன் துரியோதனால அவ்வளவு அவமானம், தாசி மகன் தாசி மகன் தாசி மகன் அப்படி. தாசின்னா அடிமை தொழில் செய்கிறவர்கள் அப்படின்னு பேரு, வித்தியாசமான கருத்து கிடையாது. தாசி மகன்னா வேலைக்காரி மகன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம இங்கே வந்து நம்ம லோக்கல்ல எங்க மாவட்டத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல தாசினா வேற அர்த்தத்துல சொல்லுவாங்க, ஆனா அது அந்த அர்த்தம் இல்லை, வேலைக்காரி மகன் அப்படின்னு பேரு. நீ வேலைக்காரி மகன் வேலைக்காரி மகன் எப்ப பார்த்தாலும் துரியோதனாதிகள் எல்லாரும் அவனை அப்படியே சொல்லுவாங்க. அப்போ அந்த அந்த பிராணியை சித்திரவதை பண்ணதுனால இவர் மனதுல அப்பப்போ காயம் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. இப்படி மாதிரி ஒரு காயம் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஆனா இது அப்படியே தான் போயிருமா அப்படின்னா, இறைவன் வந்து ஒரு மிகப்பெரிய சுக்கம் வச்சிருக்கிறான். உன் கையில உன் விதியை நிர்ணயம் பண்ணிக்கிறேன்ப்பா, செய்த பிழைக்கு பிராயச்சித்தமாக இறைவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது, இனி அப்படி ஒரு பிழையை நான் செய்யக்கூடாது அப்படின்னு விண்ணப்பம் வச்சுக்கிறது. நமக்கு ஏற்கனவே பழகி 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 இப்போ பொய் சொல்லுவான் பொய் சொல்லிக்கிட்டே இருப்பான், திருடுறவன் திருடிக்கிட்டே இருப்பான். அது திரு திருன்னு நினைச்சா அவன் திருந்தன்னா நினைப்பான், முடியாது. அதனால சொல்றவன் சொல்லிட்டே செய்யறவன் செஞ்சிட்டே இருக்கிறதுனால அப்படி இருந்தா இதுக்கு பிராயச்சித்தமே கிடையாது. ஒரு தடவை நம்ம வந்து இறைவன்ட்ட எனக்கு தப்புன்னு தெரிஞ்சு போச்சு, நான் இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டுட்டு நீங்க இறைவனை சரணடைஞ்சீங்கன்னா இறைவன் உங்களுக்கு எல்லா வகையிலையும் உறுதுணையா இருப்பான். அதனால நம்ம வந்து சாதாரண விஷயங்கள் இதுக்கு பின்னணி நிறைய இருக்கு குழந்தைங்களா, மலைய வேண்டாம். இப்ப நான் உங்களுக்கு சில முத்திரைகள் சொல்றேன். இதுக்கு பேர் மிருகி முத்திரை அல்லது மான் முத்திரைன்னு பேரு. நடுவிரலும் சுண்டு விரலும் அப்படி இணைச்சுக்கிறீங்க. இந்த கட்டை விரலை கொண்டு போய் இந்த ஃபர்ஸ்ட் பேலஞ்சில் இப்படி வைக்கிறீங்க. இங்க பாருங்க, நடுவிரல் சுண்டு விரல் ரெண்டையும் இப்படி வச்சுக்கிட்டு, நடுவிரல் சுண்டு விரல் ரெண்டையும் இப்படி வச்சுக்கிட்டு கட்டை விரலை உள்ள உள்பக்கமா, இது இப்ப நம்ம நுனியில வைக்க சொல்லி சொல்லுவோம், அது இல்லை, இது மிருகி முத்திரைக்கு நுனியில வைக்க வேண்டாம், கொஞ்சம் உள்ள தள்ளி கொஞ்சம் நுனி நீட்டிக்கிட்டு இருக்கா மாதிரி அது மாதிரி அப்படி வச்சுட்டு வழக்கம் போல முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கணும், தொடக்கி உள்ளாரதான் நம்ம கை இருக்கணும், அப்பதான் நம்ம மார்பு பகுதி விரியும். அது மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கிட்டு இந்த மிருகி முத்திரையை 20 நிமிடம், காலையில 20 நிமிடம், மத்தியானம் 20 நிமிடம், சாயங்காலம் 20 நிமிடம், இதுல ஒரு பேண்டேஜ் மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு போட்டு அதுக்கு முதுகு நிமிர்ந்து இரு இருன்னு சொன்னா இருக்காதுங்க. நீங்க யாரேனும் ஒருத்தர் அது பக்கத்துல உட்கார்ந்து அந்த குழந்தைங்களை இப்படி இடுப்புல கை போட்டுட்டு அவங்கள நிமித்தி உட்கார வச்சு காலில் சமணம் போட்டு அது மாதிரி ஒரு பேண்டேஜெல்லாம் போட்டு நிமித்தி உட்காத்தி வச்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா, நான் இது மாதிரி சிரத்தை எடுத்து செஞ்சவங்க 60% பேர் நான் பெரிய ஓஹோன்னு வந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா அவங்க பட்ட பாட்டுக்கு தன்னாலே பாத்ரூம் போறது, தன்னாலே லெட்டின் போறது, தன்னாலே குளிச்சுக்கிறது, தன்னாலே சாப்பிட்டுக்கிறது, இது எல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க குழந்தைங்களை. நான் ஒரு 100 குழந்தைங்களுக்குனால நான் வந்து இதுல சிகிச்சை அளித்து அவங்க நல்லா ஆயிருக்காங்க. இப்போ இது பேர் மிருகி முத்திரை. இந்த ஒரு முத்திரை போதுமானா இது போராது. அப்புறம் அது என்ன அடுத்த முத்திரை ஜோதிர் முத்திரை அப்படின்னு சொல்லி நான் படித்த காலத்துல முத்திரை வகுப்பு நான் படித்த காலத்துல இதுக்கு ஜோதிர் முத்திரை அப்படின்னு தான் நான் படிச்சிருக்கேன். இப்போ இந்த முத்திரைக்கு பேரு யோனி முத்திரை அப்படின்னு சொல்றாங்க. நான் உங்களுக்கு ரெண்டையும் சொல்லிட்டேன். ஜோதிர் முத்திரை அப்படின்னு நான் படித்தேன், யோனி முத்திரைன்னு இப்ப சொல்றாங்க. இந்த 5 விரல் இருக்கு பாருங்க, இதை நீங்க என்ன பண்றீங்க, இந்த கட்டை விரலை கொண்டு உங்க காது ரெண்டையும் அடைச்சுக்கிறீங்க, இந்த விரலை கொண்டு கண்ணை அடைச்சுக்கிறீங்க. அதாவது நவ துவாரங்கள்ல உண்டான இதுல 7 துவாரங்கள் அடைக்கப்படுகின்றது. இப்ப பாருங்க, காது 2 துவாரம், கண்ணு 2 துவாரம், மூக்கு 2 துவாரம். கண்ணுல இந்த 2 விரல் வச்சு கண்ணை அடைக்கிறோம். கண்ணுல இதை வச்சு அடைச்சுக்கிறீங்க. மூக்குல இந்த 2 சுண்டு விரலை கொண்டு மூக்கை நல்லா பொத்திக்கிறீங்க. வாயில இல்ல மூக்குல மோதிர விரலை கொண்டு நல்லா பொத்திக்கிறீங்க. வாயில வந்து சுண்டு விரலை கொண்டு பொத்திக்கிறீங்க. ஆக 7 துவாரங்களும் நீங்க அடைக்கிறீங்க. மீதி 2 துவாரம், மலைவாசல் ஜலவாசல், அது அந்த குழந்தைங்களுக்கு அடைக்க தெரியாது. ஆனா நீங்க அடைச்சு அந்த குழந்தைங்களை அப்படியே தடை விடணும். இப்ப இதை வச்சுட்டு இதை எத்தனை தடவை செய்யணும்? 3 முறை. உங்களால மூச்சுக்கள் எல்லாத்தையும் அடக்கிட்டு எத்தனை முறை செய்யணும்? 3 முறை செய்யணும். இந்த முத்திரையை செய்யும்போது 3 முறை அந்த முத்திரையை செய்யணும். ஒரு முறை மூச்சை அடக்கி உங்களால எவ்வளவு இருக்க முடியுமோ, மூச்சு திணறாம அடக்கி எவ்வளவு வச்சுக்க முடியுமோ அவ்வளோ அடக்கி வச்சுக்கிறீங்க. இப்ப நீங்க பொத்துறீங்கனாலே எல்லா துவாரங்களும் அடைபடும். அப்படி அப்புறம் வந்து நல்ல மெதுவா அந்த துவாரங்களை விட்டு கையை வெளியே வரணும். வாயை விட்டு முதல்ல அப்படியே கொண்டுட்டு வரணும். அப்புறம் மூக்கை விட்டு மெதுவாக அப்படி கொண்டு வரணும். அப்புறம் கண்ணை விட்டு மெதுவாக கொண்டு வரணும். அப்புறம் கையை எடுத்துட்டு அப்புறம் நல்லா உள்ளங்கையை அரைக்கி தேய்ங்க. அரைக்கி தேய்ச்சிட்டு எகைன் நீங்கள் ஒரு முறை, இது மாதிரி 3 முறை அப்படி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். காலை இரவு 2 வேளையும் தான் இதை செய்யணும். 99.999% எம்டி ஸ்டமக்கில் தான் செய்யணும். இப்போ சாயங்காலம் நம்ம காஃபி 4 மணிக்கு நீங்கள் குடிக்கிற பழக்கமுடையவர்களாக இருந்தால் 6 மணிக்கெல்லாம் இதை நீங்கள் செஞ்சிடணும். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த முத்திரை மூலமாக யோகா அனுபவத்தின் உச்சகட்ட நிலையை நீங்கள் அடையலாம். யோகா அனுபவத்தின் உச்சகட்ட நிலையான சகசிரதள தாமரை விரியக்கூடிய அனுபவத்தை நீங்க பெறலாம். இதுக்கு பேர் ஜோதிர் முத்திரை அப்படின்னு பேர். அப்ப அதையும் பெறலாம். இந்த மாதிரி ஆட்டிசம் பேபிகளை நீங்க வெளிக்கொண்டு வருவதற்கும் இந்த முத்திரை மிகுந்த உங்களுக்கு ஆறுதலையும் தேர்தலையும் செய்யும். அந்த குழந்தைங்களுக்கு நீங்க இது மாதிரி அது கட்ட விரலை கொண்டு அதை காதை அடைச்சிக்கிற மாதிரி நீங்க ஒரு 2 பேர் பெற்றோர்கள் 2 பேரும் முயற்சி பண்ண வேண்டியதான். அப்புறம் கண்ணில் அந்த குழந்தை கையை கொண்டு கண்ணை வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த 2 விரலுக்கு ஒரு பேண்டேஜ் போட்டுருங்க. அப்புறம் இந்த 2 விரலை கொண்டு மூக்கை நீங்கள் கொஞ்ச நேரம் பொத்திட்டு இருங்க. அப்புறம் வாயை பொத்திட்டு இருங்க. அது மாதிரி செஞ்சீங்கன்னா குழந்தைங்க நீங்கள் செஞ்சுட்டு அந்த குழந்தைங்களை தடை விடணும். ஒரு விஷயம் காலை மாலை 2 வேளையும் 20 20 நிமிடம் நீங்கள் செய்துட்டு அந்த குழந்தைங்களை தடை விடணும். அப்புறம் அந்த குழந்தைங்களையும் இது மாதிரி செய்ய வைக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் ஒரு பேஷண்ட் கேட்டேன். அந்த பேஷண்ட்டுக்கு இப்படி கடிச்சு கொதறி உடம்பு முழுசு ரத்தம் குழந்தைங்களா, உடம்பு முழுசு அப்படியே கிடப்பான். எந்த பெரிய கோடீஸ்வர வீட்டுக்குள்ள. அப்புறம் வந்து திருவருள் கூட்டி வைக்க இந்த இதுக்கு பிறகு தானே கடிக்கிறது நின்றுச்சு. ஆனால் அதுக்கு என்னமோ பேண்டேஜ் எல்லாமே வாங்கி அவங்க போட்டாங்க. மிகுந்த முயற்சி எடுத்துக்கிட்டாங்க. பெற்றோரும் சரி வேலையாட்களும் சரி மிகுந்த முயற்சி எடுத்து இப்போ இந்த கடிக்கிறத நிறுத்தினா அப்புறம் எப்போதும் படுத்திருப்பான், அதை நிறுத்தினான். அப்புறம் வந்து சாப்பாடு வேணும்னு கேட்க ஆரம்பித்தான். அவங்க ஒவ்வொரு மாதமும் அவங்க என்கிட்ட தூக்கிட்டு வருவாங்க.
அதை பார்க்கும்போது உண்மையிலேயே நான் ரத்த கண்ணீர் தான் வடிக்கலை, ஆனாலும் பொறுமையாக நான் அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் திரும்ப வந்து இந்த பையன் என்னானா ஏதானான்னு தெரியல, என்கிட்ட ஒரு 2-3 வருஷம் இது மாதிரி மாதம் ஒரு முறை எடுத்துகிட்டு வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. எவ்வளவோ மேஜர் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. அப்புறம் லெட்டின் வருது, பாத்ரூம் வருதுன்னு சொல்ல ஆரம்பித்தோம். இது எல்லாமே நடந்துச்சு. 2-3 ஆண்டு கால வைத்தியம் அதுக்கு தொடர்ந்தது. அதுக்கு பிறகு இது எல்லாம் நடந்தது. அதுக்கு பிறகு என்னுடைய தொடர்பு அவங்களுக்கு கிடைக்கலையா, அவங்க தொடர்பு எனக்கு கிடைக்கலையா அப்படின்னு தெரியல. அதனால ஆட்டிசம் பேபிக்கு என்னம்மா பண்ணணும்னு கேட்குறீங்க. இது வந்து பெற்றோரும் செய்யணும், குழந்தைங்களும் செய்யணும். இது ஆட்டிசம் பேபிக்கான ஒரு பதிவு குழந்தைங்களா. இது நீங்கள் வந்து செய்யக்கூடியது சின்ன சின்ன ஒரு பரிகாரங்கள். பூனைக்கு பால் கொடுக்குறதுன்னு ஒன்று சொன்னோன்னா, ரெண்டாவது எங்கேயாவது புற்று இருந்துச்சுன்னா கொஞ்சம் அரிசியும் கொஞ்சம் வெல்லமும் சேர்ந்து மிக்சியில் ஓட்டிக்கோங்க, கொஞ்சம் அரைக்குறையா. எங்கேயாவது எறும்பு புற்று இருக்கிற இடத்துல கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சம் அதை வச்சுட்டு வந்துருங்க. அது வந்து ஆயிரக்கணக்கான பேருக்கு, லட்சக்கணக்கான பேருக்கு அன்னம்பாளிப்பு செஞ்சு ஒரு பவித்திரமான நிலை கிடைக்கும். அதன் மூலமாக இந்த குழந்தைங்க இதிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் உண்டு. அதனால இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சுட்டு நீங்கள் மன நிறைவோடு இருக்கிறாங்க குழந்தைங்களா. இது ஆட்டிசம் பேபிக்கான ஒரு பயிற்சி. ஃபிட்ஸ் எபிலெப்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கான பயிற்சியும் இதுதான். அப்புறம் ஸ்ட்ராகரிங் கெயிட் அப்படிம்பாங்க. நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இப்படியே தள்ளாடுது குழந்தைங்க, அப்படியே போகிட்டு போது அப்படியே தள்ளாடி போகிறது. இது எல்லாத்துக்குமே இந்த முத்திரைகள், இந்த 2 முத்திரைகளும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க, அந்த குழந்தைங்களும் செய்ய பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னால் இதிலெல்லாம் இருந்து அவங்க விடுதலை ஆகிக்கலாம்.